இன்னைக்கு எபிசோட்ல Mohanlal சார் Nevin உக்கு பண்ண விஷயம்லாம் அப்படியே போட்டு போட்டு உடைச்சு ஒரு மிகப்பெரிய வார்னிங்கை கொடுத்துருக்கார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது எல்லாமே டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணப்பட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷனா ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. ஃபைனலா அடுத்த வாரத்தோட கேப்டன் யாருன்ற மாதிரி ஒரு டாஸ்க் வச்சு ஒரு கேப்டன் செலக்டா இருக்காரு. அவருடைய கேப்டன்சி என்னெல்லாம் நடக்க போகுதுன்றத எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பார்ப்பீங்க, ஆனா லைக் போடாம பாக்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்களோ இல்ல கேள்விகள் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. நாளைக்கு ஈவினிங் நாளைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு தமிழ் பிக் பாஸோட ஒரு வீடியோ வருது, அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுங்க மக்களே. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அட்வைஸு. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்கள். ஸோ அந்த யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம படுற அந்த யூஸ் பண்ணிட்டு கேட்குறவங்களும் ஒரு பக்கம் வருத்தப்படணும். அதை சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணுற ஃபீலிங் இருக்குதே, ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதை பேசவும் முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்கேன். அதுக்கு என்ன பண்ணுறது, சாரி மட்டும் தான் சொல்ல முடியும் என்னால், வேற என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில. I am very sorry. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் Mohanlal சார் வந்த உடனே கிச்சன் டீம்ல என்ன, எல்லா கிச்சன் டீம் வந்து ஒரு பிரதானப்பட்ட இடம், அதுல சமைச்சு நல்லதை கொடுப்பீங்கன்னு பார்த்தா ஏகப்பட்ட சண்டைகள் நடக்குது. ஏன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதுல கிச்சன் டீமோட கேப்டன் யார் இந்த வாரம்? அனிஷ். அனிஷ் இருக்கிற இடத்துல பிரச்சனை இருக்கிற இடத்துல அனிஷ் இருப்பாரு, இல்ல அனிஷ் இருக்கிற இடத்துல பிரச்சனை இருக்கும். இது ரெண்டுமே கனெக்டட்ல. அதுல குறிப்பா அந்த கிளீனிங் டேபிள்ல ஒரு இஷ்யூ நடந்திருக்கும் பின்னிக்கும் அனிஷுக்குமே. அதுல பின்னி சொல்லுவாங்க, ஏன்னா ஒரு டாக்டர் இல்லையா, இந்த கிளீனிங்லாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணும்னு போது அந்த தொடப்பு கட்டையை மீன் பண்றாங்க. அந்த இடத்துல அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, அது எனக்கு என்னன்னு எக்ஸாக்டா தெரியல மக்களே, தொடப்பு கட்டையா இல்லை அது கிளீனிங் துணியான்னு எனக்கு தெரியல. ஐ மீன் தொடப்பமா அந்த கிளீன் இதுவாக தான் நினைக்கிறேன். ஏன்னா பாத்ரூம் தான் இதுவும் வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு போல, மாறிடுச்சு போல, அதனால ஒரு இஷ்யூஸ்லாம் நடந்திருக்கு. அதை பத்தி அவங்க ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஓகே, அடுத்து தாண்டி என்ன பண்ணிட்டாங்க, ஒனில் வந்து அந்த ஒரு கிளாரிஃபையும் பண்றார். இப்போ பாத்ரூம் டீமோ சாரி வெஷல் வாஷிங் டீமும் கிச்சன் டீமும் ரெண்டு பேரோட கோஆர்டினேஷன் நல்லா இருந்தால் தான் அது கரெக்டாகவே இருந்திருக்கும். ஏன்னா இதுல வந்து என்ன பண்ணுவாங்க, கிச்சன் டீம்ல இருக்கவங்க பாத்திரம் சமைப்பாங்க, அதுல சமைச்சிட்டு எடுத்துட்டு போட்டாலுமே அதுல தண்ணி ஊத்தி வைக்கிறது, சுரண்டி போடுறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்களோட வேலை என்ன, சமைக்கிறது மட்டும். சமைச்சிட்டு எடுத்துட்டு போய் போட்டுருவாங்க. அதுல இருக்கிற டஸ்ட் எல்லாம் கிளீன் பண்ணி போடணும், இதெல்லாம் பண்ணணுன்றதுல பண்ண மாட்டாங்க சில கிச்சன் டீம். அதுக்கு வெஷல் வாஷிங் டீமோட கோஆர்டினேஷன் இருந்தா நீங்க இதெல்லாம் பண்ணி கொடுத்துருங்க, நாங்க அதை கரெக்டா பண்ணிக்கிறோன்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்கும். இப்ப ரெண்டுத்துக்கும் கோஆர்டினேஷன் இல்லாம அந்த ஒரு இதுவே பிரேக் அவுட், ஐ மீன் என்னன்னா ரெண்டு பேருமே பேசிக்கொள்ளாம இருந்தாங்கன்னா அந்த கோஆர்டினேஷன் இல்லாம பல இடங்கள்ல பாதிப்பாகும். அதனுடைய பாதிப்புகள் தான் இப்ப நடந்துட்டு இருக்கிறதுன்றதை தெல்ல தெளிவா போன வாரத்தோட கிச்சன் டீம்ல லீடா இருந்த ஒனில் சொல்லியிருந்தாரு. அது ரெண்டு பேரும் பேசி தீர்த்தா மட்டுமே சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு வார்னிங் இதுவுமே கொடுத்திருந்தாங்க.
அடுத்து Mohanlal சார் டைரக்டா வந்து எல்லாம் அந்த தப்பு பண்றதை மட்டும் நோக்கி பாக்குறாங்களோ, எல்லாம் தப்பு பண்றதை எப்படியாவது மாஸ்க் போட்டு இதை மட்டும் பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போன்ற மாதிரி தீவிரமா தோடிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எல்லாரும் அப்படிதான் பண்ணுவாங்க. நீங்க ஒரு இடத்துல வரும்போது நீங்க என்ன பண்ணிருக்கீங்க ஏது பண்ணிருக்கீங்கன்றத நோட்டீஸ் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணல, அது எல்லா டீமும் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி சில பேர் இதுக்காகவே இருக்காங்க அப்படின்றதையும் போட்டு உடச்சிருந்தார். நல்லா இருந்தது அந்த ஒரு பாயிண்ட். ஓகே, அடுத்து இதுல ஒரு டவுட் வந்திருக்கு. பின்னி சொல்லி தான் ஷானவாஸ் வந்து கேட்டார். ஐ மீன் பின்னி இந்த மாதிரி கிச்சன்ல ஒரு இஷ்யூ நடக்குது, அதை கேப்டன் கிட்ட போய் கன்வே பண்ணியிருக்காங்க, அவர் அனீஷ் கிட்ட வந்து பேசியிருக்காரு. இது வந்து வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு. ஓகே, அதுல தெல்ல தெளிவா ஷானவாஸ் சொல்றாரு, பின்னி வந்து என்கிட்ட கம்ப்ளைண்டா சொல்ற ஒரு இதுவா சொன்னாங்க, அதை நான் கன்சிடர் பண்ணி வந்து பேச ஆரம்பிச்சேன். ஆனா அதை பேசும்போது இவர் வேற மாதிரி எடுத்துட்டு போயிட்டு வேற மாதிரி எடுத்துட்டு போறதுல தான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு இவரு அப்படின்றதையும் போட்டு உடைக்கிறாங்க. பட் ஒரு கேப்டன் கிட்ட போயிட்டு நம்மளோட இது ஒரு இந்த மாதிரி விஷயம் நடக்குது கேப்டன், இதை பாத்துங்கன்னு நம்ம ஜென்ரலா போய் சொல்லும் போது அவங்க அடுத்து இந்த மாதிரி போயிட்டு இதுக்கான சொல்யூஷன் தேடுவாங்களே, அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்களோ இல்லையோ, ஜென்ரலா ஒரு விஷயத்த சொன்னா அதை ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க கேப்டன். அதை தான் ஷானவாஸ் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வெளிப்பாடு இப்படிதான். இதுக்கு நடுவுல அக்பர் ஒரு ப கெட்ட வார்த்தைகள் பேசி கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க ஒனிலும் ஷானவாசும். அது ரொம்ப ரொம்ப தப்பு. என்னதான் இது நாட்டுல ஐ மீன் இந்த கேரளால பேசுற வார்த்தையா இருந்தாலுமே இது ஒரு மிகப்பெரிய ஷோ. இந்த ஷோவை பல லட்சம் பேர் பல மக்கள் பாக்குறாங்க, பல ஜெனரேஷன் பாக்குறாங்க. இதுல இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துவது மிக மிக தவறு அப்படின்ற ஒரு எச்சரிக்கையுமே Mohanlal சார் கொடுத்திருந்தாரு. இவங்களுக்கு போன சீசன்லாம் தெரில போல இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் ஜின்டோ இன்னொரு கேப்ரிலாம் வார்னிங் வாங்கிட்டு வெளியே போயிட்டு வந்தாங்க. ஸோ இது சின்னதா இருக்கிறதால விட்டுறாரு. தொடர்ந்து நடந்துட்டே இருந்தா பெரிய வார்னிங்கும் பெரிய சிவியரான கமிட்மெண்ட்டும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து கிச்சன் டீமோட ப்ராப்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா அனீஷ் குக் பண்ணும்போது அனீஷ் குக் பண்ணா மட்டுமே அதுல பிரச்சனையை மாதிரி கிரியேட் பண்றாங்க. வேற யாருன்னா குக் பண்ணா பிரச்சனை இல்லாத மாதிரி இருக்கு. இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு நாள் குக் பண்ணிருக்காரு. குக் பண்ணும்போது சாப்பாடை தீய விட்டுருக்காரு. தீஞ்ச சாப்பாடு இவங்க எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இதெல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க. அது ஒரு கம்ப்ளைண்டா வந்திருக்கு. அதே ஜிசில் வந்து ஒரு ஃபுட் கறி உண்டாகிருக்காங்க, அது சைடிஸ் உண்டாகிருக்காங்க, அது எல்லாருக்கும் போய் சேரல. அது ஒரு பெரிய கம்ப்ளைண்டா வரல. நான் பண்ணா கம்ப்ளைண்ட் வருது, அவங்க பண்ணா கம்ப்ளைண்ட் வரல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து அந்த அனீஷ் வந்து சொல்றாரு. அனீஷை பொறுத்தவரையும் எதா இருந்தாலும் நம்மளை சுத்தி நடக்கணும் அப்படின்றதுல தெளிவா இருக்காரு. இன்னொரு பக்கம் அதை அட்ஜஸ்ட் பண்ற அளவுக்கு இருந்து சாப்பிட்டு இருக்காங்க. ஆனா அதை என்ன வந்து சொல்றாங்க சொல்றாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்றாரே தவிர்த்து அதை நம்ம சரி நம்ம பண்ண தப்பு தான் அதை மாத்திக்கணும்னு யோசிக்கிறாரான்னு கேட்டீங்கன்னா அதை யோசிக்கவே மாட்டார் மக்களே. எதுக்கு இந்த வேலை அப்படின்றதான் தோணுச்சு. அதை தாண்டி இங்க என்னதான் இவ்வளவு கிச்சன்ல வந்து இவ்வளவு ப்ராப்ளமும் இதெல்லாம் நடந்திருந்தாலுமே இந்த வாரத்தோட கிச்சன் டீம் வந்து நமக்கான ஃபுட்டு எல்லாமே கரெக்டா கொடுத்துருக்காங்க, எல்லாம் நீட்டா எடுத்துட்டு போயிருக்காங்க, சூப்பரா டிராவல் பண்ணியிருக்காங்க, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாம எடுத்துட்டு போயிருக்காங்கன்றதையும் தெளிவுபடுத்தி ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருந்தாங்க. கரெக்ட் தான். கிச்சன்ல என்னதான் இவ்வளவு ப்ராப்ளம் இருந்தாலும் சாப்பாடு எல்லாருக்கும் கரெக்டா போய் சேர்றதுக்கான முயற்சி பண்ணியிருக்காங்களே, அதை வேற மாதிரின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து Nevin அவர்கள் நைட்டெல்லாம் ஒரு திருட்டுத்தனம், கிட்டத்தட்ட பொட்டேட்டோவை திருடி ஸ்லைஸ் போட்டு அதை வந்து ஓவனில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி சா ஐ மீன் ஈட் பண்ணி சாப்பிட்றது, அப்புறம் ஏதாவது பொட்டேட்டோ எடுத்து ஜூஸ் ஐ மீன் டொமேட்டோ எடுத்து ஜூஸ் போடுறதுன்ற மாதிரி ஏகப்பட்ட திருட்டுத்தனங்கள் இவர் பண்றார். இவர் பண்றது இந்த வீட்டுக்குள்ள உருப்படியான வேலைன்னா அந்த திருட்டுத்தனம் மட்டும்தான். அதை Mohanlal சார் ஓப்பனா போட்டு உடச்சிட்டாரு. கிட்டத்தட்ட பதினாலு வாட்டி இந்த வாரத்துல மட்டும் ஃபோர்டீன் டைம்ஸ் இந்த வேலையை பார்த்துருக்கீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படும், கடுமையான ஆக்ஷன் எடுக்கப்படும். திரும்பலாம் சொல்லிட்டே இருக்க மாட்டேன், எதை வந்தீங்களோ அதை பாருங்க அப்படின்ற மாதிரி போட்டு அந்த இடத்துல உடச்சு விட்டாப்புல. ஐயையோ நம்ம பண்ணது வெட்ட வெளிச்சமா மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு மூமெண்ட் ஆயிடுச்சு. அதுல இன்னொரு பக்கம் அந்த கேப்டன்சி இஷ்யூவை பத்தி பேசிட்டு இருக்கும்போது கூட அவர் எங்கேயோ வேற எங்கேயோ பார்த்துட்டு இருந்திருக்காரு போல. அதை கேட்டு நீங்க பதில் சொல்லுங்கன்னும் போது அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்கார், என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற மாதிரி தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்திலே சுத்திட்டு இருந்தார் இவர். அடுத்ததா பாத்தீங்கன்னா சப்பாத்தி பேட்டர், அந்த ஆர்ட் சப்பாத்தி இருக்குல்ல, அக்பருக்கும் ரேணுசுதிக்கும் ஒரு ஆர்ட் சப்பாத்தி போட்டிருந்தாங்களே, அந்த ஆர்ட் சப்பாத்தியில என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா போன வாரம் நாமினேஷன்ல போன வாரம் இதுல வந்து ரேணுசுதிக்கும் அக்பருக்கும் பிரச்சனை நடந்தது. அதுல குறிப்பா அந்த செப்டிக் டேங்க் மேட்ரு. இப்போ அதுக்கு சொல்யூஷனா வந்து இவர் என்ன பண்றாரு, இதை சால்வ் பண்ணலாம், அவங்கள வந்து எப்படியாவது மாத்தணும்ன்றதுல ரொம்ப தீவிரமா இறங்கி வேலை பார்த்தார் அக்பர். அதுலதான் நாமினேஷன் இந்த வாரம் நாமினேஷன்ல கூட அவங்க நாமினேட் பண்ணியிருக்காங்க அக்பர் இதை சொல்லி. அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இவர் வந்து ஆர்ட்லாம் கொடுத்து சமாதானப்படுத்தலாம்னு நினைச்சாங்க. கடைசி வரையும் சமாதானம் பண்ணக்கூடாதுன்றதுல தெளிவா ரேணுசுதி இருந்திருக்காங்க. இதுக்கு நடுவுல கொளுத்தி போடுற மாதிரி ஒரு வேலையை பார்த்து விட்டாங்க ஷாரிகா. நானா இருந்தா அதை வாங்கி சாப்பிட மாட்டேன், நானா இருந்தா இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி, அதுல நீங்களா இருந்தா பண்ண மாட்டீங்கன்ற மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து கொடுக்குறாரு. அந்த இடத்துல அதை சொல்லணுமா? அது அவங்களோட முடிவு, அவங்க சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதுன்னு அவங்க முடிவு எடுக்கட்டும். இதுக்கு நடுவுல நீங்க போய் ஒரு கருத்து தெரிவிச்சோன்னே, ஓ நீயே சாப்பிட மாட்டியா, அப்போ எனக்கு உன்னை விட வைராகியம் இருக்கு, உன்னை விட வீராப்பு இருக்கு, நானும் சாப்பிட மாட்டேன்ற மாதிரி தானே எடுப்பாங்க. சோ அந்த இடத்துல அதை பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்றது தான் ஷாரிகா தரப்பு. அதை Mohanlal அழகா எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தார் அந்த இடத்துல. ஸோ சாப்பாடுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம், அது கடக்குது, அதை போய் நீங்க எப்படிலாம் சொல்லலாம், அது ரொம்ப தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. கரெக்ட் தான் அப்படின்றது தான். ஃபைனலா என்ன பண்ணிட்டாங்க, ரேணுசுதியும் அந்த பாயிண்ட்டை ரியலைஸ் பண்ணி குறும்படம்லாம் போட்டதுக்கு அப்புறம் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து ஆர்யா, ஷானவாஸ் இவங்க எல்லாரையும் சேவ் பண்ணிட்டு அந்த லைஃப் ஸ்டோரிஸ் பத்தி பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த லைஃப் ஸ்டோரி மேஷன் மேட்டர் வந்து எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஷன் பண்ணப்பட்டது. யாருது எப்படிலாம் போச்சு, என்ன ஆச்சு, இது ஆச்சுன்றது ஒரு பக்கம். அடுத்து அனீஷுக்கும் ஷானவாஸுக்கும் ஒரு கேப்டன்சி இஷ்யூ இருக்கு. அனீஷ் போன வாரத்தோட கேப்டன், ஷானவாஸ் இந்த வாரத்தோட கேப்டன். இதுல என்னன்னா ஷானவாஸ் வந்து ஒரு காமன் கம்போஸ்டா ஹேண்டில் பண்ணியிருந்தார் இந்த வாரம். அனீஷ் வந்து ரொம்ப வைலண்டா என்ன பிரச்சனைனாலும் நான் இருப்பான்ற மாதிரி போயிருந்தார்ல. இதுல இந்த வாரம் என்னதான் ஷானவாஸ் கேப்டன் ஆனாலும் நான் தான் கேப்டன். இது இந்த படத்தோட டைலாக் தாங்க. ஆஹ் மாப்பிள்ள அவர் தான், அவர் போட்டிருக்க சட்டை என்னது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல ரஜினி படத்தோட டைலாக்கு. கேப்டன் அவர் தான், ஆனா நான் தான் ஒரிஜினல் கேப்டன் அப்படின்ற மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலயும் நான் தான் கேப்டன், நான் தான் எடுத்து. ஏன்னா அந்த கேப்டன்ஷிப் பதவியை விட்டு கொடுக்குற மனசு அனீஷுக்கு இல்ல. இதுல என்னன்னா ஏன் அப்படி அனீஷ் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி Mohanlal கேட்கவும், சார் ஒண்ணும் இல்லை சார், கேப்டனா நான் எல்லா இடத்துலயும் வந்து இடப்பட்டு அதுக்கு ஒரு கேள்விகளோ சொல்யூஷன் கொடுத்துருந்தேன், இவர் எல்லா இடத்துலயும் இடப்படவே இல்லை, இதெல்லாம் பண்ணல, அதனாலதான் நான் இப்படிலாம் பண்றேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருந்தாரு. இது ஒரு பக்கம். அடுத்து நெக்ஸ்ட் வீக்கோட கேப்டன்சிக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. ஜிசேல், ஆரியன் மற்றும் அபிலாஷ் இவங்க மூணு பேர் என்னன்னா மூணு சர்க்கிள் போட்டிருக்காங்க. சைக்கிள் பெரிய சர்க்கிள், ரெண்டாவது மீடியம் சர்க்கிள், அதை விட ஸ்மால் சர்க்கிள். அந்த சென்டர் சர்க்கிள்ல சைக்கிள் ஓட்டும் போது அந்த லைன் அந்த சர்க்கிளை கிராஸ் கிராஸ் பண்ணக்கூடாது. அந்த சர்க்கிளை நீங்க கிராஸ் பண்ணி காலோ கையோ பட்டுச்சுன்னா நீங்க அவுட்டு. அதுல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு, ஆரியன் போய் தள்ளி அபிலாஷை தள்ளி தள்ளி அவுட் அவுட் பண்ணிட்டாரு. ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து ஜிஸ்ஸில தள்ளி தள்ளி அவுட் பண்ணி ஆரியன் அடுத்த வாரத்தோட கேப்டனா மாறி இருக்கார். இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த நிகழ்வுகள் மக்களே. ஃபைனலா எலிமினேஷன் பண்ற மாதிரி ஒரு பிராங்க் ஜோன் எடுத்துட்டு போய் நோ எலிமினேஷன் பண்ணி முடிச்சிருந்தாங்க. அதுல குறிப்பா சைத்யாவா ஜிசேலா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சைத்யா ஜிசேலை சேவ் பண்ணிட்டு சைத்யாவை நிக்க வச்சு ஒரு மரண பயத்தை காமிச்சிட்டாங்க. ஐயோ இன்னியோட அந்த பிக் பாஸ் ஷோவோட வாய்ப்பு முடிஞ்சு போச்சே, நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு நினைச்சு வந்தோம், அந்த கனவெல்லாம் பறி போச்சேன்ற மாதிரி ஃபீல் பண்ற அளவுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுல குறிப்பா சைத்யா ஃபீல் பண்ணாலோ இல்லையோ, கூட இருந்த அனுமால் வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணி எமோஷனல் ஆயிட்டாங்க. அடுத்து இல்ல நோ எவிக்ஷன் ஒரு கார்டை காமிச்சு அங்க எல்லாரோடைய பதட்டத்தையும் கூல் பண்ணி விட்டார் Mohanlal சார். அடுத்து ஆரியன் கேப்டன்சி எடுத்து டீம் பிரிச்சு விட்டுருதா. அதுல குறிப்பா குக்கிங் டீம்ல இருக்கிற அனுமால்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த வாரம் குக்கிங்ல நம்ம ஆறு பேர் தான் குக் பண்றோம், அதை தாண்டி வேற யார் வந்தாலும் கிச்சன்ல அலோ பண்ணக்கூடாது, எதா இருந்தாலும் நம்ம சமைச்சு கொடுக்கணும், other members are not allowed inside the kitchen அப்படின்றத ஒரு தெள்ள தெளிவான ஒரு பிளானிங்கை போட்டிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த நிகழ்வுகள். அடுத்தடுத்த எபிசோட்ல என்னெல்லாம் நடக்குதுன்றதை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நாளைக்கு மறக்காம தமிழ் பிக் பாஸோட வீடியோ நாலு மணிக்கு சாயந்தரம் ரிலீஸ் ஆகுது. அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Bye guys.